சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களுடைய திருவடி தாமரைகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை தெய்வ தமிழிசைச் செல்வர் வே. சுந்தரமூர்த்தி தேசிகரையாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய சிங்கப்பூர் திருஞான சம்பந்த பெருமான் சிவநெறி திருக்கூட்டத்தின் அடியார் பெருமக்களது திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி மற்றும் அடியார் பெருமக்களை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் பட்டினத்து பிள்ளையார் சுவாமிகள் திருவடி போற்றி. பட்டினத்து பிள்ளையார் சுவாமிகள் 11வது தமிழ் வேதத்தில் நமக்கு அழகான ஒரு அறவுரை அருளுரையை அருளுகிறார். இது 11வது தமிழ் வேதத்தில் திருவிடைமருதூர் மும்மணி கோவை. அதில் நமக்கு சுவாமி சொல்றாருங்க, இந்த திருவிடைமருதூர்ல எழுந்தருளியுள்ள மருதப்பிரானினுடைய கழல் திருவருளை பெறுவதற்கு என்னெல்லாம் நம்ம செய்யணும், என்ன செயல்களை செய்ய வேண்டும் என்கிறார் திருவருளை பெற்ற பட்டினத்து அடிகளார். பட்டினத்து அடிகளார் நமக்கு அற்புதமான பாடல்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார். அவருடைய பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடல் காணீர் கதி என்னும் கல்லீர். கதி அப்படின்னா நற்கதி, காணீர்னா காண மாட்டீர். எப்பா நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க நல்ல கதிய, கல்லீர் அப்படின்னா கற்க மாட்டேங்கிறீங்க நல்லதை, வல்ல வண்ணம் அப்படின்னா இயன்ற அளவாவது நம்ம நல்லதை பார்க்கணும், நல்லதை கேட்கணும், நல்லதை கத்துக்கணும். அதுதான் பேணீர். ஆனா இதெல்லாம் செய்யாம நீங்க செய்ய மாட்டீர், திருப்பணி பேசீர் அப்படிங்கிறார் சுவாமி. நம்ம எப்பவுமே ஒரு சிவாலயத்துக்கு போகிறோம், அங்கே போய் உக்காந்துக்கிட்டு தனிமையில் உட்காந்து நம்ம தரிசனத்தை முடிச்சுட்டு வந்து உட்காரும் பொழுது அவனுடைய திருவுருவத்தையும் நம்ம கண்ட காட்சியையும் நினைத்து அவனுடைய நாமத்தை ஜெபம் பண்ணணும். சுவாமியை பற்றி பெருமையாக நம்ம ஏதாவது அடியார்கள் சேரும் பொழுது அங்கே சாமியை பற்றி பெருமையாக பேசலாம். கோயிலுக்குள்ளே போயிட்டு உட்காந்துக்கிட்டு நம்மளுடைய சுய புராணம், நான் நன்றாக தேவாரம் பாடுவேன், நான் அவார்டு வாங்கினேன், நான் என்னை எல்லாரும் பாராட்டினாங்க, இப்படியே தற்பெருமை பேசுதல், பிறகு பெருமைகளை பேசுதல், எங்கள் வீட்டில் அப்படி இப்படி எப்படி, என் பிள்ளைங்க எப்படி, என் குடும்பம் எப்படி, இந்த கதையெல்லாம் கோயிலில் போய் சுய புராணம் நம்மளுடைய புராணத்தை பாடக்கூடாது. இறைவன் எழுந்தருளி இருக்கின்ற ஆலயங்களில் அவனுடைய பெருமை பேசப்பட வேண்டும், அவனுடைய நாமங்கள் ஜெபம் பண்ணணும். அதுதான் சிவாலயம். அங்கே போய் நம்ம கதையெல்லாம் பேசிக்கிட்டு உட்கார்ந்துருக்கக்கூடாது. அதுதான் நல்லதை பேசணும், நல்லதை கற்றுக்கணும் அப்படிங்கிறது. அப்படி என்ன சொல்றது, நம்ம விருப்பத்தோட சிவபெருமானுக்குரிய உருத்திராக்கத்தை அணிந்துக்கணும். காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு திருநீரை விடணும். இதெல்லாம் விட்டு அந்த சிவபெருமானுடைய நாமத்தை நம்ம ஜெபம் பண்ணோம்னா அவர் நமக்கு எல்லாம் மிக எளிமையாக வந்து அருள் கொடுப்பார். அதைத்தான் இந்த பாட்டில் வந்து சொல்றார். இந்த மருதப்பிரானுடைய கழல் நமக்கு எல்லாமே கொடுக்கும். அதுதான் இந்த பாட்டு. ரொம்ப எளிமையான கருத்துக்கள். தெரிந்த அளவில் இந்த பாடலை பாடி அதுக்குண்ட பொருளை நாம் வந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம். காணீர் கதியென்றும் கல்லீர் எழுத்தஞ்சும் வல்ல வண்ணம் பேணீர் திருப்பணி பேசீரவன் புகழ் ஆசைப்பட்டு பூநீர் உருத்திர சாதனம் நிரெங்கும் பூசுகில்லீர் வீணீர் எளிதோ மருத பிரான் கழல் மேவுதற்கே. திருச்சிற்றம்பலம். என்ன சொல்றாரு தெரியுங்களா? பூணுதல் அப்படின்னா அணிதல், உருத்திராக்கத்தை நம்ம அணிக்கணும். கழல் அப்படின்னா திருவடி, அடியார் நமக்கு தெரியும். வீணீர் அப்படின்னா பயனற்ற செயல்களை செய்பவர்கள் வீணீர். மக்களே, பயனற்ற செயல்களை எல்லாம் செஞ்சு செஞ்சு நீங்க வந்து ஒண்ணுக்கும் உருப்படாத போயிடாதீங்க. ஆனா இந்த மருத பிரான் திருவிடை மருதூர்ல எழுந்தருள் இருக்கின்ற அந்த மருத பிரானினுடைய கழல் நமக்கு திருவருளை பெறுவதற்கு அந்த கழல், அதெல்லாம் நம்ம தொழுகணும் அப்படிங்கிறார். இதுதான் இந்த பாட்டு. ஒன்று, அன்றாட நம்ம வந்து திரு ஐந்தெழுத்தினை அன்றாடம் சொல்ல வேண்டும். அதுதான் எழுத்தஞ்சும் வல்ல வண்ணம் சொல்ல வேண்டும் உணர்ந்து. திருப்பணி பேசீர் அவன் புகழ் ஆசைப்பட்டு, நம்மளுடைய பெருமைகளையே பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நம்ம பேச வேண்டியது ஆசைப்பட்டு அவனுடைய புகழை பேச வேண்டும். பூணீர், நம்ம விருத்ராகத்தை பூணுதல் வேண்டும், உருத்திராகம் போடணும், உடம்பெங்கும் திருநீர் பூசணும். அதெல்லாம் நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார் அவரை வணங்குறதுக்கு. ஆனா இதெல்லாம் விட்டுட்டு வீணீர் வீணா காலத்தை கழிக்காதீங்க. எளிதோ மருதப்பிரான் கடல் வண்ணம் மேவுவதற்கு.
அப்படிங்கிறாரு. இயன்ற அளவு சிவாலயத்தை, அந்த சிவாலயத்துக்கு போய் ஏதாவது நம்மளால முடிஞ்சது ஒரு திருப்பணிகளை செய்யணும். ஆனால் உங்களால் எதுவுமே செய்ய முடியல, இந்தா ஒரு 50 ரூபான்னு அங்கே செய்கிறவங்களுக்காவது ஐயா இந்தாங்க அப்படின்னாவது நம்மளால கொடுக்கணும். நேரம் இல்லை, கொடுக்கணும். அதைத்தான் இந்த பாட்டில் வந்து நமக்கு சொல்றாரு. திரு ஐந்தெழுத்தின நம்ம அன்றாடம் சொல்லணும். இயன்ற அளவு சிவாலய திருப்பணிகள் செய்ய வேணும். பழைய ஆலயங்களை புதுப்பித்தல், அதுக்கு ஏதாவது நம்மளால தொண்டு செய்யலாம். மலர் எடுத்து தொடுத்தல், சுவாமிக்கு வந்து பூ கட்டி போடலாம், ஆலயத்தை சுத்தம் பண்ணலாம், அங்க இருக்கிற நந்தவனம் அமைக்கிறதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யலாம். அன்றாட பூசைக்கு உங்களால என்ன கொடுக்க முடியும்? என்ன கொடுக்க முடியுமா? என்ன அதை கொடுக்கலாம். ஒரு திருநீர் வாங்கி கொடுக்கலாம் கோயிலுக்கு, ஏதாவது ஒரு வஸ்திரங்கள் வாங்கி கொடுக்கலாம் சிவாலயங்களுக்கு. இதெல்லாம் நம்ம வந்து அன்றாட பூசைக்கு ஏதாவது உதவணும். ஒரு விளக்கிடுதல், அந்த தினந்தோறும் போய் கோயிலுக்கு விளக்கு போடலாம். ஆனால் அது கூட இல்லை, எங்களுக்கு தேவாரம் பாட தெரியும், தேவாரத்தை போய் படிங்க, திருமுறைகளை ஓதுங்க. இதெல்லாம் திருப்பணிங்க, சுவாமிக்கு செய்யக்கூடிய தொண்டு. இறைவனுடைய புகழை பேசி மகிழ்தல் வேண்டும். எப்ப பார்த்தாலும் நம்ம புராணத்தை பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. சிவபெருமான் நம்மளை எப்படி எதுக்காக படைச்சிருக்கிறார், அவருடைய அருள் தன்மை என்ன, ஒரு கோயிலுடைய சிறப்பு என்ன, தேவாரம்னா என்ன, திருவாசகம்னா என்ன, திருமுறைனா என்ன, எதுக்காக இதெல்லாம் பாடிட்டு போயிருக்காங்க, நாயன்மாருடைய வரலாறுகள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து சிவ சிந்தனைகள்ல நம்ம இருக்கணும். இறைவனுடைய புகழை தான் நம்ம வந்து சிந்திக்கணும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் நம்ம புராணத்தையே நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. விருப்பத்துடன் உத்தராகத்தை அணியணும். உத்தராக மாலைகள் அணிவது சிறப்பு. உடம்புல 16 இடங்கள்ல திருநீர் அணிந்து மகிழ்ந்து, அது மகிழ்ச்சியோடு விடணும் அந்த திருநீரை. அதுதான் சொல்றாரு, நீரெங்கும் பூசுகிலீர், திருநீரை பூசுங்க அப்படின்னு சொல்றாருங்க சுவாமி. இதெல்லாம் வந்து மிக எளிய செயல்கள். இவற்றை கூட செய்ய இயலாதவர்கள் வீணீர், வீணாக காலத்தை கழிப்பவர் என்கிறார் பட்டினத்து அடிகளார். அதுதான் இந்த பாட்டு. காணீர் கதி என்னும் கல்லீர் எழுத்து அஞ்சும் வல்ல வண்ணம் பேணீர். தெரிஞ்ச அளவு நமச்சிவாய சிவாய நம்ம சொல்லுங்க. திருப்பணி பேசீர் அவன் புகழ் ஆசைப்பட்டு, அவனுடைய புகழ ஆசைப்பட்டு நீங்க பேசுங்க. பூநீர் உருத்திராக சாதனம், உருத்திராகம் சாதனத்தையும் நீங்க வந்து அணிதல் வேண்டும். நீரெங்கும் பூசுகிலீர், உடம்புல திருநீர் அங்கங்க பூசணும். நமக்கு சொல்லிய வண்ணம் 16 இடங்கள்ல திருநீரை பூசணும். வீணீர், இதெல்லாம் நீங்க செய்யலைன்னா வீணான வாழ்க்கையை வாழ்றீங்கன்னு அர்த்தம். எளிதோ மருதப்பிரான் கடல் மேவுவதற்கு, எளிமையான வழியெல்லாம் நான் சொல்றேன். இந்த மருதப்பிரானுடைய கடல்ல நம்ம போய் சேர்வதற்கு, அவன் அருளை பெறுவதற்கு, இதெல்லாம் நீங்க கேட்காம இதெல்லாம் செய்யாம இருந்தீங்கன்னா வீணர்கள் அப்படிங்கிற பேர் தான் உங்களுக்கு வரும். ஆக அன்பர் பெருமக்களே, தினந்தோறும் நமசிவாய மந்திரத்தை சொல்லி சுவாமி முன்னாடி உருத்திராக்கம் அணிந்து திருமுறைகளை பாடி ஏதாவது சிவாலயங்களுக்கு நம்மளால் இயன்ற அளவு உதவிகளை செஞ்சு நம்ம குடும்ப வாழ்க்கையோடு இறைவனை பந்தப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு பந்தம் அப்படின்னா சொந்தம். இறைவனும் நாமும் வெவ்வேறு அல்ல, இறைவனோடு ஒரு தொடர்பை வைத்துக் கொள்ள வேண்டும். தேவார திருமுறைகள் பாடுறதெல்லாம் இறைவனோடு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சொந்தம். நம்மளுடைய குறைகளை பாடல்களின் மூலமாக அவங்ககிட்ட சொல்றோம். நம்ம குறைகளை யார்கிட்ட சொல்லுவோம்? நம்மளுடைய நண்பர்கள், நமக்கு பிடிச்சவங்க, அவங்கள்ட்ட தான் சொல்லுவோம். அந்த மாதிரி நிறையோ குறையோ இறைவன் தினந்தோறும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு சிவாலயம் போய் வழிபடுவது மிக சிறப்பு. அதுக்குத்தான் இந்த பாட்டிலெல்லாம் நமக்கு பட்டினத்தடிகளார் சுவாமி சொல்றாங்க. பட்டினத்தடிகளாருடைய வாழ்க்கை வரலாறு தெரியும். பெரிய கோடீஸ்வரன், ஒரே ஒரு கந்த துணியை மட்டும் எடுத்து ஒரு துணியை மட்டும் இடுப்புல கட்டிக்கிட்டு எதுவுமே வேணான்னு வந்தவர். ஏன்னா வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத அவருக்கு உணர்ந்து போச்சு. காதற்ற ஊசியும் வாராதே கடைவழிக்கு. ஒரு ஊசி அந்த காது நுழையிற இடத்துல லேசா ஒடிஞ்சு போச்சுன்னா அந்த ஊசி கூட நம்ம கூட வராது அப்படிங்கிறது தான் அதுக்கு பொருள். நிறைய சொல்லுவாங்க. அப்படி நமக்காக எதுவுமே கூட வரப்போறதில்லை. நமக்கு குற்றாலத்தில் அமர்ந்துரையும் கூத்த பெருமான் தான் நமக்கு அங்கேயும் இடுகாட்டில் கூட நமக்காக காத்துக்கிட்டு இருப்பார். அப்படிப்பட்ட அற்புத கடவுள் மருதபிரானுடைய கழலை வணங்கி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளை என்ற அருள் சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே. எல்லா உயிர்களும் ஈசன் அருளாலே இன்புற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.